Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நீதிமொழிகள் 12லேருந்து 21 வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். செகண்ட் கொஸ்டின், சுமுத்திரையான நிறைக்கோலும் தராசும் கர்த்தருடையது, பையிலிருக்கும் நிறைக்கல்லெல்லாம் அவருடைய செயல். தேர்ட் கொஸ்டின், துர்சிந்தனைகள் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார். ஃபோர்த் கொஸ்டின், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். ஃபிஃப்த் கொஸ்டின், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். சிக்ஸ்த் கொஸ்டின், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். செவன்த் கொஸ்டின், ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். எய்த் கொஸ்டின், சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நைன்த் கொஸ்டின், சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். டென்த் கொஸ்டின், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, யாருடைய வேர் அசையாது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் வியாழக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஒரு கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா M Abisha Maglin, 11 out of 11. Congratulations. சங்கீதம் 111லேருந்து 150 வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். 4 வாரங்களாக கேட்டோம். ஸோ அதில் அதுக்கு ஆன்சர் பண்ணவங்க இந்த 8 மெம்பர்ஸ் தான். ஸோ அவங்களோட மார்க்ஸ் சொல்கிறேன். Bella sister, Jessie sister, Alamelu sister, Ruby Shiny, இவங்க எல்லாருமே 44 out of 44. V Mercy sister 42, M Abisha Maglin, P Sophia ரெண்டு பேரும் 33, வி கிஷோர் 30. ஸோ இந்த 8 பேருமே வந்து ப்ரைஸ் WINNERS ஐ அனௌன்ஸ் பண்ணதுனால திருப்பி நெக்ஸ்ட் சைக்கிள் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அதன்படி வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர். Congratulation sister. இன்னும் நம்ம யார் யாருக்கு டைரி ப்ரொவைட் பண்ணலையோ அவங்க வந்து சர்ச்சில் வந்து பாஸ்டர் தருவாங்க. ஸோ தயவு கூர்ந்து வாங்கிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்ம ஆசீர்வதிப்பாராக.